டேய் சுப்பு, நான் ரிட்டையர்ட் ஆக இன்னும் கரெக்டா பத்து நாத்தாண்டா இருக்கு.
ஆனா உங்க ரிட்டையர் ஃபங்க்ஷன் கலக்கலா இருக்கணும்னே.
சுப்பு, கம்பம் ஜெயஸ்ரீ மகல்ல மூணு நாள் ஃபங்க்ஷன், பஃபே விருந்து, பாட்டு கச்சேரி, விடிய விடிய ஆடலும் பாடலும், விதவிதமான கலை நிகழ்ச்சிகள், இப்படியெல்லாம் நடத்தணும் நினைச்சேன்டா. ஆனா முடியாம போச்சுடா.
ஏனே முடியல? ஜெயஸ்டி மகால் கிடைக்கலையா?
ஜெயஸ்ரீ மஹால் கிடைச்சுடா, ஆனா மண்டபத்துக்கு வாடகை காசு கொடுக்கணும்ல, அந்த காசு தான்டா கிடைக்கல. சுப்பு, கையில பணம் இல்லடா. எப்படி எதிர்கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் நடுவுல சிக்கி மத்திய ஆளுங்கட்சி தவிக்குதோ, அதே மாதிரி வறுமைக்கும் வறட்சிக்கு நடுவுல சிக்கி நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்டா சுப்பு. பைசாவே இல்லடா பாக்கெட்ல.
ஏனே உங்க மனைவி கிட்ட கேட்கலாம் தானே?
கேட்டனே என் பொண்டாட்டிக்கிட்ட போய், ஆமா நான் ரிட்டையர்ட் ஆக போறேன், ஃபங்க்ஷன் வைக்கணும், பணம் இருந்தா கூடன்னு கேட்டனே. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆமா, இவர் தமிழ்நாட்டுல நாற்பது பாராளுமன்ற தொகுதியில ஜெயிச்சு போய் களைச்சு போயிருக்காரு, இவருக்கு ஃபங்க்ஷன் வைக்கணும். யோ, நீ கிளர்க்கா சேர்ந்து கிளர்க்கா ரிட்டையர்ட் ஆக, உனக்கு ஃபங்க்ஷன் ஒரு கேடா? ஏயா அர்த்த சாமத்துல அரட்டவுசர் போட்டு அந்த பஸ்ஸ கழுவுற பையன் கூட உன்னைய காட்டிலும் சம்பளம் அதிகமா வாங்க, சம்பளம் கிம்பளம் வாங்குறான், சைடுல நிறைய வாங்குறான், வாங்குற பணத்தை சாக்கில அள்ளி கட்டிக்கிட்டு போறான். உனக்கெல்லாம் எதுக்கே ஒரு ஃபங்க்ஷனு? யோ, நடக்க முடியாம நடு வீட்டுல முடங்கி கிடக்கிற கிழவி அழகி போட்டில கலந்துக்கிறதுக்கு ஆப்பிரிக்கா தேசத்துக்கு போனாலும் அது மாதிரி இருக்க உன் கதை. உனக்கெல்லாம் ஃபங்க்ஷனே தேவையில்லை, அது வேஸ்ட், வெட்டு பையிலுக்கு விழா வைக்கிற துட்டுல அப்படின்னு சொல்லிட்டாங்கடா. இப்ப என்னடா பண்றது?
கவலைப்படாதீங்கண்ணே, எனக்கு தெரிஞ்ச ஸ்டேட் பேங்க் மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு, ஃபங்க்ஷனுக்குலாம் லோன் தராங்கண்ணே.
நெசமாவாடா?
ஆமாங்கண்ணே, எங்க வீடு பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு அன்னைக்கு ஒரு நாள் வளகாப்புண்ணே.
கல்யாணம் ஆன பிள்ளையா கல்யாணம் ஆகாத பிள்ளையா?
கல்யாணம் ஆன பிள்ளை தாங்கண்ணே.
சரி, வளகாப்பா.
வளகாப்புண்ணே, தயிர் சாதம் புளியோதரைண்ணே, சமையலுக்கெல்லாம் லோன் தராங்கண்ணே.
சாப்பாடு செய்ய லோன் தராங்களா?
ஆமாங்கண்ணே.
அப்ப ஏன் ஃபங்க்ஷனுக்கு லோன் தருவாங்களா?
ஆமாண்ணே, கட்டாயம் தருவாங்கண்ணே.
டே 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 வாங்கிக்குடா அவருக்கு போய் ப்ளீஸ், எப்படியாவது வாங்கிக்குடா ப்ளீஸ்.
வாங்கண்ணே, கட்டாயம் வாங்கி தரேன்.
டே ஏமாத்திர மாட்டே.
உசுரா கொடுத்தாவது உங்களுக்கு வாங்கி தரேனே.
சார் லோன் வேணும் சார்.
என்ன இது, பக்கத்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பல்பொடி கடை கேட்கிற மாதிரி கேட்கறீங்களே, மரியாதையா கேளுங்க.
ஐயா லோன் வேணுங்க, கடை வேணுங்க, கைமாத்து வேணுங்க, கொஞ்சம் கரன்சி வேணுங்க.
இந்த மரியாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உட்காருங்க. எதுக்கு லோன் வாங்குறீங்க? கரும்பு விவசாயத்துக்கா, இல்ல இரும்பு கடை வைக்கிறதுக்கா, இல்ல எருமச்சாணி ஏற்றுமதி பண்றதுக்கா, இல்லாட்டி இடிஞ்ச வீடு புதுப்பிக்கிறதுக்கா?
சார் அதுக்கெல்லாம் கிடையாது சார். சார் ஃபங்க்ஷன் வைக்க போறேன் சார், அதுக்கு லோன் வேணும் சார்.
ஓ ஃபங்க்ஷனா? மார் கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், மனசை கல்யாணத்துக்கு அஞ்சு லட்சம், காது குத்துக்கு ரெண்டு லட்சம், கருமாதிக்கு மூன்று லட்சம், மாட்டை அடக்கம் பண்ணுங்கன்னா முப்பதாயிரம், நாய்க்கு பேர் வைக்கணும்னா நாற்பதாயிரம். நீங்க என்ன ஃபங்க்ஷன் வைக்க போறீங்க?
அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் கிடையாது சார். எங்க வீட்டுல நாயும் கிடையாது, மாடும் கிடையாது சார். நான் ஒரு அரசு போக்குவரத்து ஊழியன் சார். முப்பத்தி ஏழு வருஷம் வேலை பார்த்துட்டு வர ஜூன் முப்பதாம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறேன் சார். என்னோட ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனை தான் சார் கிராண்டா நடத்த போறேன் சார். ஜெயஸ்ட் மகால் புக் பண்ணி ஆர்கெஸ்ட்ரா, ஆடலும் பாடலும், அன்லிமிட்டெட் விருந்துன்னு கலக்கணும் சார். சார் எங்க டெப்போல, எங்க கம்ப ரெண்டு டெப்போல கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு தொழிலாளிங்க இருக்காங்க. எல்லாருக்குமே புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் சார். சார் எங்க வீடு கூடலூர்ல இருக்கு சார். கம்பத்துல இருந்து கூடலூர் வரைக்கும் நடந்தே போகணும் சார். சார் எனக்கு முன்னாடி மானாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் எல்லாரும் ஆடிக்கிட்டே போவாங்க சார். அந்த கேரள செண்டு மேளம் கட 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 அந்த கேரள செண்டு மேளம் அப்படியே அடிச்சுக்கிட்டே போவாங்க சார். சார் கூடலூருக்குள்ள அப்படியே என்ட்ரி பண்ண உடனே எல்லாரும் ஆரத்தி எடுக்க ஓடி வருவாங்க சார். ஆரத்தி எடுக்கிறவங்களுக்கு எல்லாம் ஐநூறு ஆயிரம்னு அள்ளி எறியணும் சார். பயங்கரமான ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன் அது இருக்கும் சார். அதுக்கு தான் சார் உங்ககிட்ட லோன் கேட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? அரசு போக்குவரத்துல தான் நீ வேலை பார்க்கிற? போக்குவரத்து துறையில இருந்துகிட்டு இப்படி அட்டூழியமா? ஏதோ கரகாட்டம்ன்ற, மானாட்டம்ன்ற, மயிலாட்டம்ன்ற, சிலம்பாட்டம்ன்ற. நீ ஃபங்க்ஷன் வைக்கிறியா இல்லாட்டி சங்கர் படத்துக்கு ஷூட்டிங் எடுக்கிறியா? அம்பாடி ஆசைப்படலாம். அமெரிக்கா போய் தயிர் சாதம் சாப்பிடுறது. கருங்குரங்குக்கு ஏன் ஆசை கலிபோர்னியா போய் காதல் பண்றதுக்கு? ரிட்டையர்ட் ஆனமா பக்கத்து டீ கடையிலாவது சப்ளையரை சேர்ந்து ரெண்டு டீ, அதுல ஒன்று சக்கரை கம்மி அப்படின்னு ஆர்டர் பண்ணிட்டு தெரியாம உனக்கு எதுக்குடா இப்படி ஃபங்க்ஷன் கொண்டாட ஆசை?
என்னங்க சார் வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு திடீர்னு வாயா போயான்னு மரியாதை இல்லை. மரியாதை ஏன் சார் குறையுது?
பின்ன என்னய்யா, போதையில இருக்கவனுக்கு புத்தி கிடையாது, போக்குவரத்து தொழிலாளிக்கு மரியாதை கிடையாது.
எதுக்கு சார் மரியாதை கிடையாது?
என்னய்யா பெரிய மரியாதை? வாத்தியார வேலை பார்க்கறவன் ரிட்டையர்மெண்ட் ஆனா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வீட்டுக்கு கொண்டு போறா. போன வாரம் ரிட்டையர்ட் ஆனா எங்க அக்கா புருஷன் எல்ஐசி கிளர்க்கு எண்பது லட்சம் ஒரே நாள் அவன் அக்கௌண்ட்ல போட்டு விட்டாங்க. நீங்க ரிட்டையர்ட் ஆனா துட்டுக்கு பதிலா ஒரு தட்டு, ஒரு துண்டு, ஒரு வேஷ்டி இதானே கிடைக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு transport employee last month retire ஆனாரு. அவருக்கு என்ன கொடுத்தாங்க தெரியும்? கடைசி மாசம் சம்பளத்தை மட்டும் கொடுத்து கழுத்தை பிடிச்சு தள்ளிட்டாங்க. அதால இப்படிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து லோன் கேட்டு வந்திருக்கே, வெக்கமா இல்ல உனக்கு?
சார் சம்பளத்தை விடுங்க, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் விட்டுருங்க. பென்ஷன் வருதுல சார் போக்குவரத்து தொழிலாளிக்கு.
என்னது பென்ஷன் வருதா? நூத்தி ஒரு மாசமா ஒரே அமௌண்ட் தானே வந்துகிட்டு இருக்கு.
ரிட்டையர்ட்
டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயி ரிட்டையர் ஆன அன்னைக்கு எவ்வளவு வாங்கினோ அதே எட்டாயிரம் ஒன்பதாயிரம் தானே இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கான். அன்னைக்கு ஒரு டீ அஞ்சு ரூபாய், இன்னைக்கு அதே டீ பதினஞ்சு ரூபாய். அன்னைக்கு ஒரு சிப்பி பீடி எட்டடா, இன்னைக்கு அதே சிப்பி பீடி எட்டு ரூபாய். அன்னைக்கு தம்பி சார் ரஜினிகாந்த் படம் பார்க்க பத்து ரூபாய், இன்னைக்கு அதே தம்பி சில விஜய் படம் பார்க்க நூறு ரூபாய். எல்லா விலையும் கூடிருச்சு. ஆனா உங்க பென்ஷன் மட்டும் ஒரு காசு கூட கூட.
தயவு செய்து லோன் கொடுங்க சார், ரொம்ப சீக்கிரமாவே கட்டிடுவேன் சார். நான் அப்படி கட்ட முடியாட்டி கூட என் ஓய்வு சம்பளம் வாங்குறாங்க சார். அவங்க வாங்குற சம்பளத்தை நான் அப்படியே திருடி கூட பணத்தை அடைச்சிடுறேன் சார்.
திருடி கொடுக்கறியா? இந்த உண்மையை நீயே சொல்லிட்டியாப்பா. உன் மனைவி கிட்ட திருடி தரனே சொல்ற நீ. நான் கொடுத்த பணத்தை கொண்டுகிட்டு அப்படியே ஓடிட்டானே செய்யறது. எங்க போயிடா உன்னை தேடுறது?
சார் ஒரு பேச்சுக்கு சொன்னேன் சார். என்னோட லோன் கொடுப்பாருன்னு பார்த்தா லோடு லோட அட்வைஸையும் வசவுகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஐயோ, சரியான லூஸ் பையனை கூட்டு வந்து நிஜமாவே பேங்க் மேனேஜரா நாடகம் நடிக்கிறாரா? மெஜாரிட்டி கிடைக்கல வருத்தத்துல பிரதமர் மோடி கழட்டி போட்ட கோட்டை போட்டுக்கிட்டு பீடா விக்கிற சோதா பையமா இருக்கண்டா. டேய், இந்த இலிசா பையனை போய் கூட்டு வந்திருக்காடா. டேய், நீ சரியான கேனக்கு இருக்கண்டா. வாடா, வேற நல்ல மேனேஜர் போய் பார்ப்போம். சார் உங்க லோனு வேணாம், ஒரு வெங்காயமே வேணாம் சார்.